Praise the Lord. கிறிஸ்துக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கின்றேன். இன்றைய நாளிலும் இந்த காணொளி ஊடாக ஒரு வேத வசனத்தை நீங்களும் நானும் தியானிக்கும்படியாக ஆதியாகமம் பதிமூணு பதின் பதினான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் தேசத்திலே திகைத்து திரிகிறார்கள், வனாந்தரம் அவர்களை அடைத்து போட்டது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, என்றும் உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சில தடைகளை பிசாசானவன் கொண்டு வரலாம். நீங்கள் கர்த்தருக்கென்று ஒரு தரிசனத்தோடு ஓடுகிற வழியிலே உங்களுக்குள்ளே சோர்வுகள் வரலாம். எப்படியாக இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியர்கள் பாவத்தை விட்டு வெளியிலே வருகின்ற வேளையிலே அவர்களை பின்தொடர்ந்து பார்வோனுடைய சேனைகள் வருகின்ற வழியில் அவர்களுக்கு முன்பதாய் செங்கடல் இருக்கிறது. அவன் பிசாசானவன் சொல்லுகிறான், வனாந்தரம் அவர்களை அடைத்து போட்டது. ஆனால் பதினான்காவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், நீங்கள் அமைதலாயிருப்பீர்கள். என் தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையின்படி உங்களோட வாழ்க்கையிலே ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கலாம், இல்லது உங்களோட ஆசீர்வாதத்துக்குரிய காரியங்களா இருக்கலாம், உங்களுடைய தரிசனங்களா இருக்கலாம். நீங்கள் பிரயாசப்படுகிற எந்த ஒரு காரியமும் ஒருவேளை தடைப்படுகிறது என்று சொன்னால் நீங்கள் பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களுக்காக ஒரு யுத்தம் செய்ய போகிறார். வனாந்தரம் உங்களுடைய சூழ்நிலைகள் அடைபட்டது போல் இருக்கலாம், ஆனால் உங்களை அழைத்தவர் உங்களுக்காக ஒரு திறந்த வாசலை உண்டு பண்ண போதுமானவர் என்பதை மறந்து போகாதீர்கள். நானும் நீங்களும் ஆராதிக்கிற தேவன் அவர் சாதாரணமானவர் அல்ல. செங்கடலை பிளந்தவர், தன் ஜனங்களை பாதுகாப்பாய் நடத்தி சென்றவர். உங்களையும் என்னையும் உங்களுடைய தரிசனம் நிறைவேறும் வரைக்கும் அவர் உங்களோட கூட இருந்து செய்யும் காரியங்கள் பயங்கரமாயிருக்கும். May God bless you.